கொண்டிருப்பது மீனா டிவி அவருக்கு அனுப்பின பணம் அது நானூத்தி ஐம்பது ஒண்ணு மூவாயிரம் ஒண்ணு ஏன்னா பாக்கலாம் நாங்க கையில தான் கொடுத்தோம் எதே எங்களுக்கு கிடைச்சது பில்லு மட்டும் இது மட்டும் தான் எங்களுக்கு திருத்திரைகுண்டி தாலுக்கா ஆண்டாங்கிற கிராமத்தில் இருந்து பேசுறோம் இது வரைக்கும் நாங்கள் ஒரு மூணு ஏக்கர் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறோம் சாகுபடி எப்படின்னா கரண்ட் பில்லு பருத்தி போடுவோம் நெல் போடுவோம் அதுக்கான கரண்டு பில்லு வந்து ரமேஷனுங்கிற ஒருத்தர் வருவார் தான் வருவாங்க அவங்கள்ட்ட நாங்கள் மாசம் மாசம் பணம் கட்டிடுவோம் இது மாதிரி இந்த பணம் கட்டின பணத்தை என்ன பண்ணிட்டாரு அவரு வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எங்களுக்கு கட்ட வேண்டிய பணத்தை கட்டல இங்க ஆபீஸ்ல திருப்பி அமௌண்ட் அதிகமானதுனால திருப்பி அவங்க வந்து இபிஆபில இருந்து வந்து இதை கட் பண்ணி விட்டு போயிட்டாங்க இதனால எங்களுக்கு விவசாயம் கொஞ்சம் பாதிச்சு இருக்குது வயர் எல்லாம் கருவுது இதுக்கு ஐயா ஸ்டாலின் ஐயா தான் இதுக்கு ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கணும் பிசி கேர்லாம் எதுவுமே கிடையாது ரூபாய் அமௌண்ட் கட்ட முடியாது நாங்க ஒரு வருஷத்துக்குள்ள ஒரு மூணு ஏக்கர்ல சாகுபடி பண்ணாலே எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணமே ஒரு நாற்பதனாயிரம் ரூபாய் தான் வரும் ஆனா நாங்க கரண்ட் பில் கட்ட வேண்டிய அமௌண்ட் எங்களுக்கு ஐம்பதாயிரம் வருது இதுக்கு இந்த தான் எங்களுக்கு ஒரு நடவடிக்கை எடுத்து தரணும் ஐயா ஐயாங்கரையில பேர் வந்து ராஜேந்திரன் இவங்க வந்து போய் ஸ்டேஷனில் நாங்கள் நான் ஒரு இருபது டைம் முப்பது டைம் வண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்ததை போய் கேட்டிருக்குறோம் அவங்க வந்து என்ன கேட்டாங்கன்னா என்னையே தான் அடிக்க வர்றாங்க ஏன்னா இதுமாரிக்கு நீங்கள் ரோட்டில் போகிறவன்ட்டெல்லாம் நம்ம காசு கொடுத்தது கிடையாது நான் ஒரு அவங்க ஒரு ஆஃபீஸில் உள்ளவங்கள்ட்ட தான் நான் கொடுத்துருக்குறேன் அதை கேட்டதுக்கே போலீஸுக்காரங்க அவங்களே இதில் வந்து அடிச்சிருக்காங்க தரவரில் அடிக்க வந்திருக்காங்க ஒரு வார்த்தையில் பேசியிருக்கிறாங்க அதேமாரி திருத்திரங்குண்டியில் ஸ்டேஷன்